ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த முதல் வெள்ளிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை தரும். வாழ்க்கையை போராட்டமாக நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு நாளைய தினம் வராகி அன்னையை நினைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த பூஜையை வீட்டில் செய்தாலே போதும், உங்கள் நரக வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். நாளைய தினம் எளிமையாக அந்த பூஜையை நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாராகி அன்னையை திருவுருவமாகவோ அல்லது சிலையாகவோ வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இப்போது நம்மில் பல பேர் வீடுகளில் இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் வாராகி தாய் திருவுருவ படமோ சிலையோ இருந்தால் நாளை அந்த சிலைக்கு அபிஷேக அலங்காரம் செய்து இந்த பூஜையை செய்யுங்கள். வராகி அம்மனின் திருவுருவ படம் சிலை எதுவுமே இல்லை என்பவர்கள் கூட இந்த பூஜையை செய்யலாம். நீங்கள் ஏற்றி வைக்கும் தீபச்சுடரை வாராகி அம்மனாக நினைத்து கொள்ளுங்கள். நாளை வீட்டில் இருக்கும் பெண்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு வாசல் கூட்டி கோலம் போட்டு நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையை இன்றே சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளைக்கு சுவாமி படங்களுக்கு பூ அலங்காரம் செய்துவிட்டு விளக்கு ஏற்றி வையுங்கள். மாதுளம் பழத்தை இன்றே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த மாதுள பழத்தை வெட்டி அதில் இருக்கும் முத்துக்களை மட்டும் உதிர்த்து கிண்ணத்தில் போட்டு அதில் தேன் கொஞ்சம் கலந்து பூஜை அறையில் வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபட வேண்டும். இந்த மாதுளை பழம் எவ்வளவு குளிர்ச்சியோ அதுபோல் உங்கள் வாழ்க்கை போராட்டமாக இருந்தால் அது குளிர்ச்சி நிலவும். அந்த தேன் எவ்வளவு இனிப்பு சுவையோ அதுபோல் நரக வாழ்க்கை சொர்க்கமாக மாறும், கசப்பான வாழ்க்கை இனிப்பாக மாறும். அந்த இரண்டு பொருள்களின் மகத்துவமும் உங்கள் வாழ்க்கையில் கலந்துவிடும். இதுதான் இந்த வழிபாட்டின் தத்துவம். இப்படிப்பட்ட நெய்வேத்தியத்தை பூஜை அறையில் வைத்து வழக்கம் போல தீபம், தூபம், கற்பூர ஆரத்தி காண்பித்து சிறிது நேரம் பூஜை அறையில் அமர்ந்து வாராகியை மனதில் நினைத்து உங்களுக்கு தெரிந்த வாராகி மந்திரங்களை சொல்லியோ அல்லது ஸ்ரீ வாராகி போற்றி என்று சொல்லியோ வழிபட வேண்டும். பூஜை முடிந்தவுடன் அந்த பிரசாதத்தை வீட்டில் உள்ள அனைவருக்கும் சாப்பிட கொடுக்க வேண்டும். உங்கள் பக்கத்து வீட்டில் குழந்தைகள் இருந்தால் கூட அவர்களுக்கும் இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். வீட்டில் அனைவரும் இந்த பிரசாதத்தை உண்பதால் அனைவரின் மனதிலும் நல்ல சிந்தனைகள் எழுந்து அனைவரின் கோபமும் குறைய வாய்ப்புள்ளது. எளிமையான இந்த வழிபாடு உங்களுக்கு பலன் தரும் என்ற நம்பிக்கை இருந்தால் நாளை இந்த பூஜையை உங்கள் வீட்டில் தவறாமல் செய்யுங்கள். நன்மையே நடக்கும். ஸ்ரீ வாராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமலாயை வித்மஹே ஹாலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் என்கின்ற வாராகி காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். வளர்பிறை பஞ்சமி என்றில்லாமல் எந்த நாளிலும் சொல்லலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக சொல்லலாம். வளமான வாழ்வை தரும் வாராகியை மனதார வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ வாராகியே போற்றி.